ஒரு அழகான காட்டில் காலு, குமாரி அப்படின்ற ஒரு ரெண்டு பணக்கார காகங்கள் வாழ்ந்து வந்தன. அந்த காகங்கள் இரண்டு பேரும் மலை பிரதேசத்திற்கு சுற்றுலா செல்லலாம் என்று முடிவெடுத்தனர். அந்த இரண்டு காகங்களும் தங்கள் துணிமணிகளை எடுத்து கொண்டு புறப்பட்டனர். குமாரி அங்கு ரோஜா தோட்டத்திற்கு சென்றாள். அந்த ரோஜா பூக்களை பார்த்து மெய் மறந்து நின்று கொண்டிருந்தாள். காலு, இங்க பாருங்க, இந்த ரோஜா பூக்கள் எல்லாம் எவ்வளவு அழகா இருக்கிறது. இந்த ரோஜா பூக்கள் எனக்கு மிகவும் பிடித்து விட்டது என்று குமாரி காகம் சொல்லி கொண்டிருந்தது. அங்கிருந்த ரோஜா பூக்களை பார்த்து குமாரி காகம் மிகவும் அழகாக இருக்கிறது என்று சொல்லி கொண்டிருந்தது. நாமளும் நம் வீட்டில் இதே போல் ரோஜா செடிகளை நட்டு நிறைய ரோஜா பூக்களை அறுவடை செய்ய வேண்டும் என்று சொல்லி கொண்டிருந்தது. இதே போல் ரோஜா செடி எனக்கு மிகவும் பிடித்துள்ளது என்று சொல்லி கொண்டிருந்தது. காலு, உடனடியாக நம்ம வீட்டு தோட்டத்தில் ரோஜா செடிகளை நட்டு வையுங்கள். எனக்கு ரோஜா செடி என்றால் மிகவும் பிடித்து விட்டது. நான் ரோஜா பூ ராணியாக மாறப்போகிறேன் என்று சொல்லி கொண்டிருந்தது. சோனா என்ற குருவி பூ வியாபாரம் செய்கிறது. அதனிடம் பத்து ரூபாய் கடன் கேட்டேன். அது என்கிட்ட தரமாட்டேன்னு சொல்லிவிட்டது. அதன் வியாபாரத்தை கெடுக்க வேண்டும். எல்லா ரோஜா பூக்களையும் என் வீட்டுக்கு கொண்டு வாருங்கள் காலு. மகனே ராஜு, இன்று உன் பிறந்த நாள் அல்லவா? உனக்கு ரோஜா பூ கேக் செய்திருக்கிறேன். உன் நண்பர்களை எல்லாம் கூப்பிட்டு விட்டாயா கா ராஜு? உன் நண்பர்கள் எங்கே? என் நண்பர்கள் வந்து விடுவார்கள் அம்மா. என் நண்பர்கள் சாரா, குக்கு வந்து விட்டார்கள். ராஜு, கேக் வெட்டலாமா? Happy birthday to Raju, happy birthday to you, happy birthday to you. அக்கா, இந்த கேக்கு மிகவும் அழகாக இருக்கிறது. சோனாக்குருவி பூ வியாபாரம் செய்து கொண்டிருந்தது. அதன் வியாபாரம் சரியாகவே போகவில்லை. ஏனென்றால் ரோஜா பூக்கள் அதனிடம் அதிகமாக இல்லை. எல்லா ரோஜா பூக்களையும் காகங்களை எடுத்து சென்று விட்டனர். சோனா, லூசி ரோஜா பூக்கள் கேட்டாள். நீ ரோஜா பூக்கள் இருந்தால் கொடு. என்கிட்ட ரோஜா பூ இல்லை புறா. எல்லா ரோஜா பூக்களும் காகங்களை எடுத்து சென்று விட்டன. என்கிட்ட ஒரு ரோஜா பூ கூட இல்லை. அப்படி என்றால் எனக்கு பூக்கள் வேண்டாம், நான் கிளம்புறேன் சோனா. இந்த குமாரி காகம் ரோஜா செடிகளை நட்டுவிட்டு ஒரு நாள் கூட பராமரிப்பதில்லை. நானே தினமும் ரோஜா செடிகளுக்கு தண்ணீர் ஊற்று ஊற்றுகிறேன். அந்த குமாரி காகம் ஒரு நாள் கூட இந்த ரோஜா செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றுவதும் இல்லை, அந்த ரோஜா செடிகளை பராமரிப்பதும் இல்லை. எல்லா வேலைகளும் நானே செய்து கொண்டு இருக்கிறேன். இந்த குமாரி காகம் என்னதான் நினைத்து கொண்டு இருக்கிறது என்று தெரியவில்லை. இந்த ரோஜா செடிகள் நான் தான் பராமரிக்க வேண்டும். அம்மா, ராஜு அண்ணா ரோஸ் கேக் வெட்டி விட்டார்கள் அவர்கள் பிறந்த நாளுக்கு. எனக்கும் அதே போல் ரோஜா பூ கேக்கு வாங்கி தாங்கள் அம்மா. நான் வாங்கி தருகிறேன் சாரா, நீ கவலைப்படாதே. உன் பிறந்த நாள் அன்று பெரிய ரோஜா பூ கேக் வாங்கி தருகிறேன். நீயும் தம்பியும் விளையாடி கொண்டிருங்கள். நான் வெளியே சென்று வருகிறேன். எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கிறது. காரை நல்லா விடுடா தம்பி, நம்ம ரெண்டு பேரும் இன்னைக்கு ஜாலியாக விளையாடிட்டு இருக்கலாம். நல்லா ஸ்ட்ரெயிட்டாக விடுடா தம்பி, ஏன் கோண கோணையாக விடுற? நல்லா விடு தம்பி. நம்ம ரோஜா பூ கேக்கு வாங்கலாம் என் பிறந்த நாளுக்கு. நீ கவலைப்படாதே சூர்யா, நான் பெரிய கேக்கு வாங்கி நம்ம இருவரும் நன்றாக சாப்பிடலாம் என்று சாரா கூறிக்கொண்டிருந்தது. தம்பி, உனக்கு பழங்கள் வேண்டுமா? நான் சாப்பிடுவதற்கு எடுத்துட்டு வருகிறேன். அம்மா வெளியே சென்றிருக்கிறார்கள், கொஞ்சம் நேரம் ஆகும் வரத்துக்கு. சோனா குருவி பூ வியாபாரம் செய்து கொண்டிருந்தது. அதனிடம் ஒரு பூ கூட விற்று போகவில்லை. ஏனென்றால் அதனிடம் ரோஜா பூக்கள் இல்லை. அதனால் அதன் வியாபாரம் மங்கி போயிருந்தது. சோனா, எங்கே இருக்கிறாய் சோனா? உன் வியாபாரம் கெடுவதற்கு அந்த குமாரி காகம் தான் காரணம். அந்த குமாரி காகம் தான் எல்லா ரோஜா பூக்களையும் தன் வீட்டுக்கு பறித்து சென்று விடுகிறது. அந்த ரோஜா பூக்களை வடி வைத்து அது விதவிதமாக உணவுகளை சம சமைத்து சாப்பிடுகிறது. அது மெத்தை மீது கூட ரோஜா பூவை போட்டுவிட்டு உறங்குகிறது அந்த குமாரி காகம். இப்படி இந்த குமாரி காகம் நம்மளுக்கு தொல்லை கொடுக்கிறது என்று எல்லா பறவைகளும் கூறிக்கொண்டிருந்தன. போகும் வழியில் நிறைய ரோஜா பூக்கள் இருப்பதை சோனா குருவி பார்த்து கொண்டே சென்றது. அங்கு இரண்டு காகங்கள் வந்து அந்த ரோஜா பூக்களை பறித்து கூடையில் போட்டு கொண்டிருந்தது. அந்த அந்த பூக்களை எடுத்து போய் குமாரி காகங்கிட்ட கொடுக்கலாம் என்று இரண்டு காகங்களும் பறித்து கொண்டிருந்தன. இதே போல் இந்த சோனா குருவியின் வியாபாரத்தை கெடுக்கிறது இந்த குமாரி காகம். இந்த குமாரி காகம் இப்படியே செய்து கொண்டிருக்கிறது. காகங்களை நீங்கள் தான் ரோஜா பூவை எடுத்து செல்கிறீர்களா என்று சோனா குருவி கூறிக்கொண்டிருந்தது. காலு, எனக்கு ரோஜா பூ வீடு வேண்டும். எனக்கு விரைவில் கட்டி தாருங்கள் ரோஜா பூ வீடு. கவலைப்படாத குமாரி, இன்னும் ஒரு மாதத்தில் உனக்கு ரோஜா பூ வீடு கட்டி தருகிறேன். அதில் நீ மகாராணி போல் வாழலாம் என்று காலு சொல்லி கொண்டிருந்தது. காலு அந்த வீட்டை பார்த்து இந்த காட்டில் உள்ள எல்லா பறவைகளும் வாயடைத்து போக வேண்டும், அந்த அளவுக்கு அழகாக கட்டித்தாங்க காலு. குமாரி காகத்திற்காக காலு காகம் பெரிய ரோஜா பூ வீடு கட்டி கொடுத்தது. அந்த வீட்டை பார்த்து அந் அங்கிருந்த பறவைகள் எல்லாம் வாயடைத்து போய்விட்டன. இந்த வீடு எவ்வளோ அழகாக இருக்கிறது, இந்த இந்த ரோஜா பூக்களும் மிகவும் அழகாக இருக்கிறது. இந்த குமாரி காகம் கொடுத்து வைத்தவள் என்று சொல்லி கொண்டிருந்தது.
ரோசி, உனக்கு ஒரு செய்தி தெரியுமா? நம்ம குமாரி காகம் ரோஜா பூ வீடு கட்டி கொடு கட்டிவிட்டது. அந்த வீட்டை பார்த்து எல்லா பறவைகளும் வாயடைத்து போய் இருக்கின்றன. அந்த வீடு அவ்வளோ அழகாக இருக்கிறது ரோசி. யாரோ அழுவது போல் குரல் கேட்கிறதே, யார் அது அழுவது? குருவி, நான் தான் அழுகிறேன். என்னை தினமும் இந்த காகங்கள் காயப்படுத்தி விட்டு செல்கின்றன. அதனால் என் செடிகள் ரொம்ப உடைந்து விடுகின்றன. எனக்கு மிகவும் வலிக்கின்றது என்று ரோஜா செடி கூறிக்கொண்டிருந்தது. உடனே சோனா குருவி, வனதேவதையை இந்த ரோஜா செடிக்கு உதவி பண்ணுங்கள் என்று சோனா குருவி கூறிக்கொண்டிருந்தது. வனதேவதை பட்டாம்பூச்சி வடிவத்தில் வந்து சோனா குருவிடம் உதவி செய்தது. வனதேவதையே, இந்த ரோஜா செடிக்கு உதவி பண்ணுங்கள். இந்த ரோஜா செடியை தினமும் அந்த காகங்கள் உடைத்து விட்டு செல்கின்றனர். அப்படியா, இந்த ரோஜா செடிக்கு நிறைய முட்கள் தருகிறேன். இந்த ரோஜா செடியை இதுமேல் யாரும் காயப்படுத்த மாட்டார்கள். காலு, என் கை ஃபுல்லாக முள்ளு குத்தி விட்டது இந்த ரோஜா செடியில் கை வைத்து. குமாரி, நீதான் ரோஜா பூ ராணியா என்று அதன் மாமியார் கேட்டது. உடனே காலு காகம் சிரித்து கொண்டிருந்தது. குமாரி காகம் உடனே இனிமேல் நான் ரோஜா பூ செடியில் கை வைக்க மாட்டேன் என்று கூறிக்கொண்டிருந்தது. சோனா குருவின் வியாபாரமும் நன்றாக நடந்து கொண்டிருந்தது. அதுக்கு நிறைய ரோஜா பூவும் கிடைத்தது.